ஓம் சாந்தி. இன்றைய சாகார முரளியிலிருந்து முக்கிய கருத்துக்கள். இன்றைய முரளியின் தேதி 26/6/2024. சிவபாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, நமது பாக்கியமானது பல மடங்காக இருக்கின்றது. பதித்த பாவன் தந்தையின் குழந்தைகளாக நாம் ஆகியிருக்கின்றோம். அவரிடமிருந்து நமக்கு எல்லையற்ற சுகத்திற்கான ஆஸ்தி கிடைக்கின்றது என்ற போதையில் எப்பொழுதும் இருங்கள். கேள்வி கேட்குறாங்க பாபா, குழந்தைகளாகிய உங்களுக்கு எந்த தர்மத்தினரிடமும் வெறுப்பு அல்லது கோபம் ஏற்பட முடியாது ஏன்? பாபா பதில் சொல்கிறாங்க, ஏனெனில் நீங்கள் விதை மற்றும் மரத்தை அறிந்திருக்கின்றீர்கள். இந்த மனித சிருஷ்டியானது எல்லையற்ற மரமாக இருப்பதை நீங்கள் அறிவீர்கள். இதில் ஒவ்வொருவருக்கும் அவரவர்களுக்கென்று நடிப்பு இருக்கின்றது. நாடகத்தில் ஒருபொழுதும் நடிகர்கள் ஒருவருக்கொருவர் வெறுப்படைய மாட்டார்கள். நாம் இந்த நாடகத்தில் ஹீரோ ஹீரோயின் நடிப்பு நடித்திருக்கின்றோம். நாம் என்ன சுகத்தை அடைந்திருந்தோமோ அதை வேறு யாரும் அடைய முடியாது. முழு உலகின் மீதும் ராஜ்யம் செய்யக்கூடியவர்கள் நாம் என்ற குஷி உங்களுக்கு அதிகமாகவே இருக்கின்றது. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி என்று கூறியதும் குழந்தைகளாகிய உங்களுக்கு என்ன ஞானம் கிடைத்திருக்கின்றதோ அது முழுவதும் புத்தியில் வர வேண்டும். தந்தையின் புத்தியிலும் என்ன மாதிரியான ஞானம் இருக்கின்றது? இது மனித சிருஷ்டிக்கான மரம், இதை கல்பம் விருட்சம் அப்படின்னு சொல்கிறோம். ஆகையால் இந்த மனித சிருஷ்டி மரம் கல்ப விருட்சம் எப்படி உருவாச்சு, எவ்வாறு வளர்க்கப்படுகின்றது, எப்படி விநாசமாகுது, இது போன்ற முழுவதுமான விஷயங்கள் உங்களுடைய புத்தியில் வரணும் அப்படின்றார். ஜடமான மரம் இருப்பது போன்று இது சைத்தன்யமான மரம். அதனுடைய விதையும் சைத்தன்யமானவர். மனித சிருஷ்டி மரத்தினுடைய விதை சிவபாபா, அவர் உயிரோட்டமானவர். ஆகையால தான் அவர் சத்தியமானவர், சைத்தன்யமானவர்னு மகிமை பாடுறாங்க. அதாவது மரத்தினுடைய முதல் இடை கடைசியினுடைய ரகசியத்தை புரிய வைக்கிறார். இந்த உலக நாடக சக்கரத்தினுடைய ஆதி மத்திய அந்திமத்தினுடைய ரகசியத்தை புரிய வைக்கிறாரு. அவரது தொழிலை பற்றி யாருமே அறிந்திருக்கவில்லை. அதே போல் பிரஜாபிதா பிரம்மாவினுடைய தொழிலையும் அறியணும் தானே. பிரம்மாவையும் யாரும் நினைவு செய்வதில்லை, அறிந்திருக்கவும் இல்லை அப்படின்றார். அஜ்மீரில் புஷ்கரணியில் பிரம்மாவுடைய கோவில் இருக்குது. திரிமூர்த்தி சித்திரத்தை உருவாக்கும் பொழுது அதில் பிரம்மா, விஷ்ணு, சங்கர் இருக்காங்க. பிரம்மா தேவதாய நமக அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த டைமில் பிரம்மாவை தேவதைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவர் இப்போ சாக்காரத்தில் இருக்கார், இன்னும் முழுமை நிலை அடையலை. அவர் எப்போ சம்பூர்ணம் ஆகிறாரோ அப்போ தான் அவர் தேவதைன்னு சொல்ல முடியும். சம்பூர்ணமான பிறகு சூட்ச்ம வதனத்துக்கு போயிடுவார். இப்போ அங்கே தான் இருக்கார். அதனால் அப்போ சம்பூர்ண பிரம்மான்னு நம்ம சொல்கிறோம்.
உங்களது தந்தையினுடைய பெயர் என்ன அப்படின்னு பாபா யார்கிட்ட கேட்குறாங்க? ஆத்மா கிட்ட. நமது பாபா அப்படின்னு ஆத்மா தான் சொல்லுது. எல்லாருக்குமே ரெண்டு தந்தைகள் இருக்காங்க. ஒன்று உடலுக்கான தந்தை, ரெண்டாவது ஆத்மாவுக்கான தந்தை. இப்போ குழந்தைகளாகிய நீங்கள் இந்த விஷயங்களை தெரிஞ்சிருக்கீங்க. இது சிவபாபாவினுடைய ரதம், இது இந்த பிரம்மா பாபாவினுடைய உடல். பாபா இந்த ரதத்தின் மூலமாகத்தான் நமக்கு ஞானம் சொல்லித்தராங்க. ஒன்று லௌகீக பிரம்மா பாபாவினுடைய ரதமாகவும் இது இருக்குது, மற்றொன்று ஆன்மீக தந்தையினுடைய ரதமாகவும் இருக்குது. ரெண்டு பேருமே யூஸ் பண்ணுறாங்க. சிவபாபா வரும்பொழுது பிரம்மா பாபாவும் அங்கே தான் இருப்பாங்க. ஆனால் சிவபாபா பேசுவார். சில நேரத்தில் பிரம்மா பாபாவும் ஞானத்தை சொல்லுவார், அவருடைய அனுபவத்தை சில விஷயங்களை ஷேர் பண்ணுவார். அந்த ஆன்மீக தந்தையின் மகிமை என்னவெனில், சுகக்கடலானவர், அமைதி கடலானவர் சிவபாபாவுடைய மகிமை. முதலில் அவர் எல்லையற்ற தந்தையானவர். அவர் மூலமாகத்தான் எல்லையற்ற ஆஸ்தி கிடைக்குது அப்படின்றது புத்தியில் இருக்கணுன்றார். தூய்மையான உலகிற்கு எஜமானர்களாக ஆகிறோம். பதித பாவனரே வாங்க அப்படின்னு அந்த நிராகாரமானவரைத்தான் நம்ம கூப்பிடுறோம். யார் கூப்பிடுறது? ஆத்மா தான் கூப்பிடுது. தூய்மையான ஆத்மாவாக இருக்கும் பொழுது ஆத்மா கூப்பிடுறது கிடையாது. எங்கள் சத்தியுக திரேதாயுகத்தில் கூப்பிடுறது இல்லை. எப்போ தூய்மை இல்லாமல் இருக்குமோ அப்போ தான் பதித்த பாவனரே வாங்க, வந்து எங்களை தூய்மையாக்கி கூட்டிகிட்டு போங்கன்னு கூப்பிடுறோம். இந்த நேரத்தில் தந்தை வந்திருக்காரு. இது புது விஷயமாகும். சிவஜெயந்தி ஒவ்வொரு வருஷமும் கொண்டாடப்படுது. ஆக கண்டிப்பாக அவர் ஒரே ஒரு முறை தான் வரார். இந்த கல்பத்தினுடைய லாஸ்ட் எண்டிங் டைம், இந்த புருஷோத்தம சங்கமயுகம்னு சொல்கிறோம். இந்த டைமில் தான் அவர் வராரு. இந்த லக்ஷ்மி நாராயணன் சத்தியுகத்தில் இருந்தாங்க, இந்த டைமில் கிடையாது. அவங்க மறுபிறப்பு எடுத்திருப்பாங்க. அதனால தான் தேவதைகள் உயர்ந்த நிலையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கீழாகிட்டே வராங்க. வாம மார்க்கத்தில் வரும்பொழுது அவங்கள தேவதைகள்னு சொல்லிக்க முடியறதில்லை. இதே அவங்க தேவதைகளாக இருக்கும் பொழுது 16 கலைகளுடையவராக இருந்தாங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி 14, 12 இந்த மாதிரி குறைஞ்சிக்கிட்டே வருது. அந்த புது உலகை தான் நம்ம சத்தியுகம்னு சொல்கிறோம். அங்கே எல்லாமே புதுசாகவே இருக்கும், எல்லா பொருட்களுமே. அதே போல் தேவதைகள் வாம மார்க்கத்தில் போகும்போது அவங்கள புதியவர்கள்னு சொல்ல முடியாது, தேவதைகள்னு சொல்ல முடியாது. அவங்களுடைய வம்சத்தை சேர்ந்தவங்களும் நாங்கள் தேவதா வம்சத்தை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லிக்க முடியாதுன்றார். ஒருவேளை அவங்க தங்களை தேவதா வம்சத்தினர்னு நினச்சாங்கன்னா அப்போ போய் என் கோவிலுக்கு முன்னாடி போயிட்டு தேவதைகளை மகிமையும் தன்னை நிந்தனையும் செய்கிறாங்க அப்படின்னு கேட்குறாரு. நீங்கள் தான் எல்லா குணங்களும் நிறைந்தவர்கள், நாங்கள் வந்து பாவிகள், கீழானவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அதுக்காக சொல்கிறார் பாபா. இப்போ நீங்கள் படிக்கிறீங்க, அதில் வரிசை கிரமம் கூட இருக்குது. First class, second class, third class, அந்த படிப்பினுடைய அனுசாரம் ஏற்படுது அப்படின்றார்.
தந்தை நமக்கு கற்பிக்கின்றார் என்பதை குழந்தைகளாகிய நீங்கள் இப்பொழுது அறிந்திருக்கிறீர்கள். அதனால தானே நீங்கள் இங்கே வரீங்க, இல்லைன்னா இங்கே வர வேண்டிய அவசியம் என்ன இருக்குது அப்படின்னு பாபா கேட்குறாங்க. இவர் குருவோ மகாத்மாவோ மகா புருஷரோ கிடையாது. இது ஒரு சாதாரண மனித சரீரம், அதுவும் மிக பழையதாகும். ஏன்னா 84 பிறவி எடுத்துட்டார். பல பிறப்பின் கடைசியில் நான் இவருக்குள்ளார பிரவேசிக்கிறேன். வேற எந்த மகிமையும் இவருக்கு கிடையாது, இந்த பிரம்மாவுக்கு கிடையாது. பாபா இவருடைய உடலில் பிரவேசம் ஆகிறதுனால தான் இவருக்கு பிரஜாபிதா பிரம்மானே பேர் வைக்கப்படுது. இல்லைன்னா இவருக்கு பிரஜாபிதா பிரம்மான்னு பேர் எங்கிருந்து வரும்? இவர் தான் பிரம்மா அப்படின்னு சொன்னால் மனிதர்கள் குழம்புறாங்க இல்லைங்களா? ஆனால் பாபா நமக்கு இப்போ புரிய வச்சுருக்காங்க. அதனால தான் நீங்கள் மற்றவங்களுக்கு புரிய வைக்கிறீங்க அப்படின்றார். பிரம்மாவுடைய தந்தையார் சிவபாபா தான். பிரம்மா விஷ்ணு சங்கர் இவர்களை படைக்கக்கூடியவர் சிவன் தான். பிரம்மா விஷ்ணு சங்கருடைய தொழில்கள் தனித்தனியானது. எப்படி இந்த உலகத்தில் 3-4 பேர் இருந்தாங்கன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் தனித்தனி தொழில் இருக்கும், ஒவ்வொருடைய பார்ட்டும் தனித்தனியாக இருக்கும். அதே போல் தான் இத்தனை கோடி ஆத்மாக்கள்லையும் ஒருவருடைய பாகத்தை போல் இன்னொருத்தருக்கு இருக்காது அப்படின்றார். இந்த அதிசயமான விஷயம் இப்போ உங்களுக்கு புரிய வைக்கப்படுதுன்றார். இப்போ சக்கரம் முடிவடையுது. ஏன்னா இது லாஸ்ட் டைம், எல்லாருமே திரும்பி வீட்டுக்கு போகணும். சக்கரம் திரும்பவும் ரிப்பீட் ஆகும். இந்த அனைத்து விஷயங்களையும் தந்தை விதவிதமான முறையில் புரிய வச்சிட்ருக்காரு. இது ஒன்றும் புதிய விஷயம் கிடையாது. போன கல்பத்துலேயும் புரிய வச்சுருந்தேன், இப்போ சொல்கிறேன் அவ்வளோதான் அப்படின்றார். மிகவும் அன்பான தந்தையாக இருக்கின்றார். இப்படிப்பட்ட தந்தையை மிகவும் அன்போடு நினைவு செய்யணும் அப்படின்றார். நீங்கள் தந்தையின் மிக அன்பான குழந்தைகள் தானே, அந்த தந்தையை தானே நீங்கள் நினைவு செய்து வந்திருக்கீங்க அப்படின்றார். பக்தியில் அவரை தானே நம்ம நினச்சிட்டு வந்தோம். முன்பு அனைவரும் ஒருவரை மட்டுமே பூஜை செய்தீர்கள். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஒரே ஒரு சிவ வழிபாடு மட்டும்தான் இருந்தது. அங்கே எந்த வேறுபாடுமே கிடையாது. அதுக்கப்புறம் பின்னாடி பாருங்கள் எவ்வளோ வேறுபாடு இருக்குது. இப்போ ராமருடைய பக்தர்கள் கிருஷ்ணருடைய பக்தர்கள் இருக்காங்கன்னா, ராமருடைய பக்தர்கள் சாம்பிராணி போடும் பொழுது கிருஷ்ணருடைய பக்தர்கள் மூக்கை மூடிக்கிறாங்களாம். இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் சில விஷயங்கள் சாஸ்திரங்களில் இருக்குது. அவங்க வந்து எங்களுடைய பகவான் தான் உயர்ந்தவர்கள்னு சொல்லுவாங்க, இவங்க வந்து எங்களுடைய பகவான் தான் உயர்ந்தவர்கள்னு சொல்கிறாங்க. ரெண்டு பகவான்னு நினச்சிக்கிறாங்க. ஆக தவறாக இருக்கக்கூடிய காரணத்தினால எல்லாருமே தவறான காரியத்தையே செஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்றார். அதனால் பாபா புரிய வைக்கிறாங்க, குழந்தைகளே பக்தி பக்தி தான், ஞானம் ஞானம்தான். ஞானக்கடலானவர் ஒரே ஒரு தந்தை மட்டும்தான். மற்றபடி அவங்க எல்லாமே பக்தியினுடைய கடலாக இருக்காங்க அப்படின்றார். ஞானத்தின் மூலமாகத்தான் உங்களுக்கு சத்கதி ஏற்படுது. இப்போ குழந்தைகளாகிய நீங்கள் ஞானவான்களாக ஆகியிருக்கீங்க. தந்தை உங்களுக்கு தனது மற்றும் முழு சக்கரத்தினுடைய அறிமுகத்தையும் கொடுத்துருக்காரு. வேறு யாருமே அதை கொடுக்க முடியாது. ஆகையால தான் தந்தை சொல்கிறாரு, குழந்தைகளாகிய நீங்கள் சுயதர்ஷன சக்கரதாரிகளாக இருக்கீங்க.
உங்களுடைய முழு அறிமுகமும் இப்போ உங்களுக்கு கிடச்சிருக்கு அப்படின்றார். அதை பற்றி நீங்கள் நினைவு செய்கிறீங்க. பரம்பிதா பரமாத்மா ஒரே ஒருத்தர் தான், மற்ற அனைவரும் குழந்தைகள் தான். பரம்பிதா அப்படின்னு யாருமே தன்னை சொல்லிக்க முடியாது. இந்த உலகத்தில் கூட நல்ல புத்திசாலியாக இருக்கக்கூடிய மனிதர்கள் இது மிகப்பெரிய நாடகம் அப்படின்றத உணர்றாங்க. இதில் அனைத்து நடிகர்களும் அழிவற்ற பாகத்தை நடிக்கிறாங்க. அந்த சிறிய நாடகம் அழியக்கூடியது, அந்த உலகத்தில் நடக்கக்கூடியது. ஆனால் இந்த நாடகம் அனாதியானது, அழிவற்றது. இது ஒரு பொழுதும் முடிய போவது கிடையாது, தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்றார். இவ்வளோ சின்ன ஆத்மாவுக்கு எவ்வளோ பெரிய பார்ட்டு கிடச்சிருக்கு. ஒரு சரீரத்தை எடுக்குது, நடிப்பு நடிக்குது, அப்புறம் அந்த உடல் அந்த பார்ட்டு முடிஞ்சிச்சுன்னா அந்த சரீரத்தை விட்டுட்டு போயிடுது. எவ்வளோ பெரிய பார்ட்டு அப்படின்றார். இந்த விஷயங்கள் எந்த சாஸ்திரத்துலேயும் கிடையாது அப்படின்றார். இவர் தந்தையாக இருந்து படிப்பு சொல்லித்தராரு, ஆகையால் நீங்கள் தந்தையை தான் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றார். திருமண ஊர்வலம் நடக்குது இல்லையா, சிவனுடைய ஊர்வலம்னு சொல்கிறாங்க. பாபா சொல்கிறாங்க, இது நம்முடைய ஊர்வலம், நீங்கள் எல்லாமே பக்தர்களாக இருக்கீங்க, நான் பகவான், நீங்கள் எல்லாருமே நாயகிகள், நான் உங்களை அலங்கரித்து அழைச்சிட்டு போகிறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்றார். ஆக நீங்கள் எவ்வளோ குஷியாக இருக்கணும் அப்படின்றார். பாபா கூட ஊர்வலத்தில் போகணும் அப்படின்னா அப்போ நம்ம அவருக்கு ஈக்குவலாக ஆகணும் எல்லாத்துலேயும். அதனால் இப்போ நம்ம கூட்டிகிட்டு போகிறதுக்கு வந்திருக்கார், தயாராகணும், நீங்கள் இதில் இந்த நினைவிலே குஷியாக இருங்க அப்படின்றார். நீங்கள் தந்தையை நினைவு செய்து செய்து தூய்மையாக ஆகிவிடுகின்றீர்கள் என்று தூய ராஜ்யம் கிடைக்கின்றது. பாபா சொல்கிறாங்க, நான் வர்றதே கடைசியில தான். எல்லையற்ற தந்தை அளவற்ற ஆத்மாக்களை அழைத்து செல்வதற்காக வந்திருக்காரு. அவரை தான் காலனுக்கெல்லாம் காலன், மகா காலன்னு சொல்லப்படுது. எல்லா ஆத்மாக்களையும் தூய்மையாக்கி மனம் வீசும் மலர்களாக்கி அழைச்சிட்டு போகிறாரு. மனம் வீசும் மலர்களாக ஆகிவிட்டால் பிறகு தந்தை மடியில் அமர்த்தி கொண்டு அழைத்து செல்வார், கூடவே கூட்டிகிட்டு போவார். ஒருவேளை தூய்மையாக ஆகவில்லை எனில் தண்டனை அடைய வேண்டி இருக்கும். ஆகையால் தந்தை புரிய வைக்கிறாரு, இனிமையிலும் இனிமையான குழந்தைகளே, மிக மிக இனிமையானவர்களாக ஆகுங்கள். கிருஷ்ணர் எப்படி எல்லாருக்குமே இனிமையானவராக இருக்கார், எவ்வளோ அன்பாக அவரை தூங்க வைக்கிறாங்க, தொட்டிலில் ஆட்டுறாங்க. டிரான்ஸில் குட்டி கிருஷ்ணரை பார்த்ததுமே உடனே மடியில் எடுத்து அன்பு செலுத்துகிறாங்க, வைகுண்டத்துக்கு போயிடுறாங்க. அங்கே கிருஷ்ணர் சைத்தன்ய ரூபத்தில் பார்க்குறாங்க. உண்மையில் இப்போ வைகுண்டம் வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்றார். குழந்தைகளாகிய உங்களுக்கு முதல்ல போதை வரணும் அப்படின்றார். ஆரம்பத்தில் எப்படி இந்த சாட்சாத்காரம் ஏற்பட்டதோ அதே போல் லாஸ்ட்லேயும் ஏற்படும். இந்த ஞானம் மிகவும் ரமணீகரமானது, அதாவது மனமகிழ்ச்சி அளிக்கக்கூடியதாக இருக்குது. ஞானத்தை தந்தையை தவிர வேறு எந்த ரிஷி முனி போன்றவர்களாலும் தர முடியாது. அதே போல் லௌகீக குருக்களாலும் யாருக்குமே முக்தி ஜீவன் முக்திக்கான வழியை காண்பிக்க முடியாது.
எந்த மனிதனும் குருவாக ஆக முடியாது அப்படின்ற விஷயம் இப்போ உங்களுக்கு தெரியும். ஆத்மாக்களே, குழந்தைகளே, நான் உங்களுக்கு புரிய வைக்கிறேன் அப்படின்னு இந்த வார்த்தைகள் சிவபாபாவை தவிர வேறு யாராலையுமே சொல்ல முடியாது. தந்தைக்கு தான் குழந்தைகளே குழந்தைகளே அப்படின்னு சொல்லக்கூடிய வழக்கம் இருக்கும். இவங்க என்னுடைய படைப்புகள் அப்படின்றத தெரிஞ்சிருப்பாங்க. அதே போல தான் இந்த தந்தையும் சொல்கிறாரு, நான் தான் எல்லாரையுமே படைக்கக்கூடியவன். நீங்கள் அனைவரும் சகோதர சகோதரர்கள். எல்லாருக்குமே அவங்கவுங்களுக்கும் நடிப்பு கிடைச்சிருக்கு. அது எப்படி கிடைச்சிது அப்படின்றத இப்போ தந்தை அமர்ந்து நமக்கு புரிய வைக்கிறாரு. ஆத்மாவில் தான் அனைத்து நடிப்புமே நிறைந்திருக்கு. யாரெல்லாம் இப்போ மனிதர்களாக பிறவி எடுக்கிறாங்களோ 84 பிறப்புகளில் ஒரு பொழுதும் ஒரே மாதிரியான முகம் கிடைக்காது, கொஞ்சமாவது மாறி இருக்கும் அப்படின்றார். தத்துவங்களும் சதோ ரஜோ தமோவாக ஆகிக்கிட்டே இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி அவங்களுடைய ஃப்யூச்சர்ஸும் மாறும் அப்படின்றார். ஒவ்வொரு பிறப்பின் முகமும் ஒன்று மற்றொன்றுடன் சேராது, எல்லாமே சேஞ்ச் ஆகுன்றார். இதுவும் நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயன்றார். தந்தை தினமும் புரிய வைக்கின்றார். இனிமையான குழந்தைகளே, தந்தையின் மீது ஒருபொழுதும் சந்தேகத்தை கொண்டு வராதீர்கள். பாபா மேலேயும் சந்தேகம் வரக்கூடாது, அவர் சொல்லிக் கொடுக்கக்கூடிய இந்த படிப்புலேயும் சந்தேகம் வரக்கூடாதுன்றார். சந்தேகம் மற்றும் நம்பிக்கை ரெண்டு வார்த்தைகள் இருக்கு இல்லையா? தந்தைனா அப்பானா அப்பா தான், இதில் உங்களுக்கு என்ன சந்தேகம் அப்படின்னு கேட்குறாரு. அதே போல் குழந்தைகள் சொல்கிறாங்களாம், என்னால் பாபாவை நினைவு செய்யவே முடியறதில்லை அப்படின்னு சொல்கிறாங்களாம். ஒரு அப்பாவை போய் குழந்தைகள் மறக்க முடியுமா அப்படின்னு கேட்குறார். யோகா வர்றதில்லை அப்படின்னு நீங்கள் அடிக்கடி சொல்கிறீங்க. என்னால் அப்பாவை நினைக்க முடியாது அப்படின்னு எந்த குழந்தையாலையும் சொல்ல முடியாது. ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்க, எனக்கு யோகாவே வர்றதில்லை அப்படின்னு அடிக்கடி சொல்கிறீங்கன்றார். ஆகையால் இந்த யோகான்ற வார்த்தை சரியானதாக இல்லை. நீங்கள் ராஜ ரிஷிகளாக இருக்கீங்க. ரிஷி என்ற வார்த்தை தூய்மைக்கானது. நீங்கள் ராஜ ரிஷிகள் அப்படின்னா அப்போ கண்டிப்பாக தூய்மையாக இருப்பீங்க. சிறிது விஷயத்தில் தோல்வி அடைஞ்சிட்டாலும் பிறகு ராஜ்யம் கிடைக்காது, பிரஜைகளாயிடுவீங்கன்றார். மிகவும் நஷ்டம் ஏற்பட்டு விடுகின்றது. ஒருவரது பதவியை போல இன்னொருத்தருக்கு கிடைக்காது. இது எல்லையற்ற ஏற்கனவே உருவாக்கப்பட்ட நாடகம். இது தந்தையை தவிர வேறு யாராலையும் புரிய வைக்க முடியாது. விதை மற்றும் மரத்தை புரிஞ்சுக்கணும். மனித சிருஷ்டியானது மரம் போல இருக்குது. இதற்கு ஆலமரத்திற்கான உதாரணம் ரொம்ப கரெக்டானதுன்றார். ஏன்னா அதனுடைய முதன்மை வேர் இருக்காது, தூண் வேர் மட்டும்தான் இருக்கும். அதே போல தான் நமது ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்தினுடைய வேர் இப்போ மறைஞ்சிருச்சு. மற்ற அனைத்து தர்மத்தினுடைய கிளைகளும் இருக்குது. நாடகப்படி இவை அனைத்தும் ஏற்பட்டு ஆகணும். இதில் நீங்கள் வெறுப்பு ஏற்படுவது கிடையாது. ஏன்னா நாடகத்தில் நடிகர்களுக்குள்ளார வெறுப்பு ஏற்படுமா என்ன அப்படின்னு கேட்குறாரு. உங்களைப் போல சுகத்தை கண்டவர்கள் வேறு யாருமே கிடையாது. ஏன்னா நீங்கள் தான் ஹீரோ ஹீரோயின்களாக இருக்கீங்க.
உலக ராஜ்யம் ஆளக்கூடியவர்கள் அப்படின்னும் பொழுது உங்களுக்கு எவ்வளோ அளவற்ற குஷி இருக்கணும் அப்படின்றார். சுயம் பகவானே கற்பிக்கிறார். எல்லையற்ற தந்தை நமக்கு கற்பிக்கிறாரு. ராஜயோகத்தை தந்தை தான் கற்பிக்கிறார். வேற எந்த சரீரதாரி தேகத்தை உடையவர்களும் கற்பிக்க முடியாது. ஆகையால் ரெகுலராக படிக்கணும், அந்த அளவிற்கு குஷியோடு இருக்கணும் அப்படின்றார். ஆத்மாக்களுக்கு தான் தந்தை கற்பிக்கிறாரு. ஆத்மா தான் தாரணையும் செய்யுது. ஒரே ஒரு முறை தந்தை நடிப்பு நடிப்பதற்காக வரார். நமக்கு இங்கே படிப்பு சொல்லி கொடுத்து தேவதையாக மாத்துறார், தயாராக்குறார். அதுக்காகத்தான் வரார் இங்கே. சங்கம் யுகத்தில் அதுவும் புருஷோத்தமர்களாக ஆகுவதற்காக, நம்மளை ஆக்கிறதுக்காக தந்தை வந்து படிப்பு சொல்லி தராரு. நீங்கள் தான் படிக்கிறீங்க. அதுவும் இந்த சங்கம் யுகத்தில் மட்டும்தான் நீங்கள் புருஷோத்தமர்களாக ஆகிறீங்க. சத்தியமானவர்களாக ஆக்கக்கூடியவர், சத்யுகத்தை ஸ்தாபனை செய்யக்கூடியவர் ஒரே ஒரு சத்தியமான தந்தை தான். நல்லது. இனிமையிலும் இனிமையான செல்ல குழந்தைகளுக்கு தாய் தந்தை பாப் தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்காரம். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தையின் நமஸ்காரம். தாரணைக்கான முக்கிய சாரம் முதல் பாயிண்ட். சங்கமயுகத்தில் நேரடியாக பகவானிடமிருந்து படிப்பு படித்து ஞானவான் ஆஸ்திக்குரியவர்களாக ஆக வேண்டும். மேலும் மற்றவர்களையும் உருவாக்க வேண்டும். ஒருபொழுதும் தந்தை மற்றும் படிப்பின் மீது சந்தேகம் வரக்கூடாது. ரெண்டாவது பாயிண்ட், தந்தைக்கு சமமாக அன்பானவர்களாக ஆக வேண்டும். பகவான் நம்மை அலங்கரித்து கொண்டிருக்கின்றார் என்ற குஷியில் இருக்க வேண்டும். எந்த நடிகரின் மீதும் வெறுப்பு அல்லது கோபப்படக்கூடாது. ஒவ்வொருவருக்கும் இந்த நாடகத்தில் மிகச் சரியான பாகம் இருக்கின்றது. பாபா இன்னைக்கு வரதானம் தராங்க. சேவைகளின் ஈடுபாட்டில் இருந்து கொண்டு இடையிடையில் ஏகாந்தவாசி ஆகக்கூடிய அந்தர்முகி ஆகுக. சேவைகளுடைய களத்தில் இருக்கும் பொழுதும் அப்பப்போ ஏகாந்தவாசி ஆகக்கூடிய உள்நோக்கு முகமுடையவராக ஆகணும். விளக்கம் சொல்கிறாரு. அமைதியின் சக்தியை பிரயோகம் செய்வதற்கு அந்தர்முகி மற்றும் ஏகாந்தவாசி ஆவதற்கான அவசியம் உள்ளது. குழந்தைகள் அநேகர் சொல்கிறார்கள், அந்தர்முகி ஸ்திதியை அனுபவம் செய்வதற்கு அல்லது ஏகாந்தவாசி ஆவதற்காக சமயமே கிடைப்பது இல்லை. ஏனென்றால் சேவையின் ஈடுபாடு, வார்த்தை சக்தியின் ஈடுபாடு மிகவும் அதிகமாகிவிட்டுள்ளது. அதாவது எனக்கு ஸ்தூல சேவை இருக்குது, இல்லை வார்த்தைகள் மூலமாக ஞானம் கொடுக்கக்கூடிய சேவை இருக்குது, அதனால் எனக்கு டைமே கிடைக்கிறதில்ல அப்படின்னு சொல்கிறாங்களாம். அதுக்காக பாபா சொல்கிறாங்க, இதற்காக சேர்ந்தாற் போல் அரை மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரம் ஒதுக்குவதற்கு பதிலாக இடையிடையில் சிறிது நேரம் கூட ஒதுக்குவீர்களானால் சக்திசாலி ஸ்திதி உருவாகிவிடும். எப்பப்போ உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அப்பப்போ அந்த டைமில் நீங்கள் உட்காந்தீங்கன்னா அந்தர்முகி ஆனீங்க அப்படின்னா உங்களுடைய ஸ்டேஜ் பவர்ஃபுல்லாகிடும் அப்படின்றார்.
ஸ்லோகன்: பிராமண வாழ்க்கையில் யுத்தம் செய்வதற்கு பதிலாக மகிழ்ச்சியை கொண்டாடுவீர்களானால் கடினமானதும் கூட சுலபமாகிவிடும். அச்சா, ஓம் சாந்தி.